குருவட்ட அளவில் வட்ட அளவில் மாநில அளவில் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பிளேஸ் யார் வராங்களோ லெவல் அனுச்சி வைக்கிறோம் அதில் அங்கே சென்று எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி பிள்ளைகள் கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம் நாங்க நூத்தி பன்னிரெண்டு பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் சில்வர் அடிச்சிருக்கிறோம் இருநூத்தி பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் வெண்கலம் வென்றிருக்கின்றோம் ஏறத்தாழ நானூத்தி ஒன்பது பிள்ளைகளை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தன்னுடைய உயிருக்கும் மேலாக நினைத்த அந்த தமிழ்மொழி பாடத்தில் நூத்துக்கு நூறு சதவீதம் இன்றைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கின்ற நூத்துக்கு நூறு வாங்கி இருக்கின்ற ஏறத்தாழ நாற்பத்தி மூன்று பிள்ளைகளை இன்றைக்கு கௌரவப்படுத்துகின்றன நான்கு ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு என்று ஒதுக்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படி உதாரணமாக இருக்கிறார் என்பதற்கு கல்வியாண்டு தொடங்கும் பொழுது அனைத்து மாணவர் செல்வங்களையும் வாழ்த்து செய்தி பொது தேர்வு தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அனைவருக்கும் நம்பிக்கை தருகின்ற வாழ்த்து செய்தி தேர்வு முடிந்த பிறகு அதற்கான ரிசல்ட் வந்த நாளில் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற செய்தி உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய செய்தி கல்வியாண்டு முடிந்து விடுமுறைக்கு செல்லும் பொழுது அனைவரும் பயனுள்ள வகையில் அந்த விடுமுறையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு அக்கறையான செய்தி இப்படி இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் மாணவ செல்வங்களை தங்களுடைய பிள்ளையாக பார்க்கக்கூடிய முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் அவர்களை நம்முடைய அனைவரின் சார்பாக எங்களுடைய துறையின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் ஒரு ஐம்பேரும் விழாவாக குறிப்பாக இன்றைக்கு எங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் பள்ளி கல்வி துறையில் இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக ஹையர் செகண்டரி ஸ்கூல் என்று வரும்பொழுது ஆறு பள்ளிகள் ஹை ஸ்கூல் என்று வரும்பொழுது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பள்ளிகள் என்று ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பள்ளிகள் நூத்துக்கு நூறு சதவீதம் இன்றைக்கு நாங்கள் ரிசல்ட் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லும்போது இது ஒரு மிகப்பெரிய சாதனை அந்த சாதனையை புரிந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றிகள் அந்த தலைமை ஆசிரியர்களை இன்றைக்கு கௌரவப்படுத்த இங்கே வருகை தந்திருப்பவர் எப்படி உங்க துறையில் நீங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்க பெற்றிருக்கிறீர்களோ அரசியல் துறையில் அவர் நாற்பதற்கு நாற்பது வென்று அவரும் நூறு சதவீதம் வெற்றி பெற்ற தமிழகத்தின் தலைமை ஆசிரியராக இன்றைக்கு உங்களை கௌரவப்படுத்த வருகை தந்திருக்கின்றார் அது மட்டுமல்ல திறன் வகுப்புகள் ஸ்மார்ட் கிளாஸ் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கிற அதை திறந்து வைக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு இந்த மாதம் இறுதிக்குள்ளாக மீதம் இருக்கின்ற பதினாயிரம் பள்ளிக்கூடங்களையும் அதை நாங்கள் கொண்டு வர போகின்றோம் ஸ்மார்ட் கிளாஸ் மட்டும் கொண்டு வந்தால் போதுமா அதுக்கு தேவையான இன்டர்நெட் ஃபெசிலிட்டி என்று சொல்லும்போது இன்றைக்கு அதையும் சேர்த்து நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கி ஆக இன்றைக்கு அதற்கான ஒரு நிகழ்வு ஸ்கூல் கேம்ஸ் பெடரேஷன் ஆஃப் இந்தியா எஸ்ஜிஎஃப்ஐ இன்றைக்கு தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையுடைய தலைநகரமாக மாற்றி காட்ட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கருத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றாரு நமது மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக இன்றைக்கு அவருக்கெல்லாம் நாங்கள் பெருமை தேடி தருகின்ற விதமாக குறுவட்ட அளவில் வட்ட அளவில் மாநில அளவில் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சு அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வராங்களோ அவங்கள நாங்கள் நேஷனல் லெவலில் அமைச்சு வைக்கிறோம் ஆக அதில் அங்கே சென்று எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து பிள்ளைகள் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறோம் நாங்கள் நூத்தி பன்னிரெண்டு பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் சில்வர் அடிச்சிருக்கிறோம் இருநூத்தி இரண்டு பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் வெண்கலம் வென்றிருக்கின்றோம் ஏறத்தாழ நானூத்தி ஒன்பது பிள்ளைகளை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு இப்படி ஒவ்வொன்றும் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் கூட தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இரண்டு பிறந்த நாள்கள் அதன் பிறகு வந்த இரண்டு நாள்கள் வந்து யாருக்கு அர்ப்பணிச்சார் தெரியுமா ஒரு பிறந்த நாள் அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தார் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு இது என்னுடைய கனவு திட்டம் என்று கொண்டு வந்தார் அது மாணவர்களுக்காக கடந்த ஆண்டு பிறந்த நாள் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை வழங்கி அந்த திட்டத்தில் ஒரு திட்டமாக அவர்களுக்கெல்லாம் மடிக்கணினி வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்று இன்றைக்கு இதையெல்லாம் சேர்த்து நாங்கள் ஒரு ஐம்பெரும் விழாவாக இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அதிலும் குறிப்பாக அண்ணா அவர்கள் தான் சொல்வார் தமிழ் இன்னொரு இனவ இனத்தவனுடைய தாய்மொழியாக இருந்திருந்தால் இந்நேரம் அது உலக பொது பொதுமொழியாக போயிருக்கும் என்று சொன்னவர் அண்ணா அந்த தமிழ்மொழி கலைஞர் அவர்கள் தன்னுடைய உயிருக்கும் மேலாக நினைத்த அந்த தமிழ்மொழி பாடத்தில் நூத்துக்கு நூறு சதவீதம் இன்றைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கின்ற நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கின்ற ஏறத்தாழ நாற்பத்தி மூன்று பிள்ளைகளை இன்றைக்கு கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வு இப்படி அனைத்தும் இன்றைக்கு ஒரு பள்ளி சார்ந்திருக்கின்ற மாணவர்களை எந்த அளவுக்கு அவர் அரவணைக்கிறார் நான் இருக்கின்றேன் உங்களுக்காக திட்டம் கொண்டு வருவதற்கு என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது இன்னும் எங்களுடைய பிள்ளைகள் அதிகப்படியான சாதனைகள் நான் சொன்னது வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள் நாங்கள் நூறு சதவீதம் கொடுத்துருக்கோம் போது மற்ற பள்ளிக்கூடங்கள்லாம் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு குழந்தைங்க ஃபெயில் ஆனா கூட அது அந்த மாதிரி ஆயிடுது ஆனா அவர்களும் இப்ப சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுத போறாங்க கண்டிப்பாக இது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டையும் தாண்டும் என்கின்ற அந்த உறுதியை நாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக இப்படி தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கோடியினுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு என்று ஒதுக்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆக இன்றைக்கு அதில் அதிகப்படியாக சாதனையை புரிய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் அதற்கு எங்களுக்கு உத்வேகத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது மாண்புகு அமைச்சர் பெருமக்கள் என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் மாசு அண்ணனுக்கும் அண்ணன் சேகர்பாபண்ணன் அவர்களுக்கும் நம்முடைய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களுக்கும் அதே போன்று இங்கே எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞர் நலத்துறை அமைச்சர் ஏன் எங்களை பொறுத்திருக்கும் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு அவர்தான் துணை முதலமைச்சர் ஆக அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அதே போன்று வருகை தந்திருக்கின்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் பரந்தாமன் அவர்களுக்கும் அதே போன்று வருகை தந்திருக்கின்ற அண்ணன் சாமி அவர்கள் உள்ளிட்ட எங்களுடைய துறையை மிக அழகாக மிக வலிமையோடு இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி எங்களுடைய குமரகுரு ஐஏஎஸ் சார் அவர்களுக்கும் ஆர்த்தி மேடம் அவர்களுக்கும் இயக்குனர் அறிவொளி சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து இயக்குனர் பெருமக்களுக்கும் அதே போன்று நம்முடைய சிஎம் ஆபீஸ்ல இருந்து வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சண்முகம் சார் உள்ளிட்ட எங்களுடைய கஜலட்சுமி மேடம் இருக்கிறாங்க எங்களுடைய வெங்கட் பிரியா மேடம் இருக்காங்க எங்களுடைய டேரக்டர் இப்படி எல்லாருமே ஒரு குடும்பமாக இன்றைக்கு நாங்கள் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் சங்கத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் உங்களுக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெற்றோர்களையும் மீண்டும் ஒரு முறை அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேழுத்து இந்த சாதையை நாங்கள் தொடர்ந்து நடத்தி காட்டும் என்கின்ற உறுதியோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்